வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 23/9/2021 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை நீதியரசர் கோவிந்தராஜ் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். நான் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கில் என்னுடைய கட்சிக்காரர் வாதி. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு 2 கிராமத்தில் பாத்தியப்பட்ட சொத்து இருந்தது. ஒரு கிராமத்தில் பாத்தியப்பட்ட சொத்தை பொறுத்து நாங்கள் வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணிட்டோம். இன்னொரு கிராமத்தில் கண்ட சொத்துக்களை பொறுத்து நாங்கள் பாகப்பிரிவினை ஏதும் பண்ணலை. அதனால் அந்த சொத்தை பொறுத்து எனக்கு பாதி பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். இதில் வாதிகள் யார் அப்படின்னா மொத்தம் 3 பேர், 2 சகோதரர் ஒரு சகோதரி. யார் மேலே வழக்கு போடுறாங்கன்னா ஒரு சகோதரர் மேலே வழக்க போடுறாங்க. இப்போது அந்த பிரதிவாதியான ஒரு சகோதரர் என்ன கட்சி பண்ணுறாருன்னா, வாதியோட வழக்கு பொய், எல்லா சொத்துக்களையுமே நாங்கள் வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம்னு கட்சி பண்ணுறார். இந்த வழக்கில் விசாரணை நீதிமன்றம் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த பெண் மகளை மட்டும் வைத்து நான் முதல் மேல்முறையீடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வாய்மொழி பாகப்பிரிவினை குறித்து சட்டம் என்ன சொல்லுது, நம்ம வழக்குக்கு ஆதரவாக ஏதாவது முன் தீர்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது குறித்து நான் தீர்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. பொதுவாகவே வாய்மொழி பாக பிரிவினையை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது. லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டான வினிதா சர்மா வழக்குலையும் இது குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வங்களாக நிரூபிக்கணும். அதாவது வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்ட பின்னர் சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக தரப்பினர்களால் அனுபவிக்கப்பட்டு வந்தது அப்படின்னு காட்டுவதற்கான ஆதாரங்களை தாக்கல் பண்ணணும். அப்போ வருவாய்த்துறை பதிவேடுகளை தாக்கல் பண்ணணும். வாய்மொழியாக சொத்தை பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவரவர பாகத்துக்கு கிடைச்ச சொத்தை பொறுத்து பட்டம் வாங்கியிருப்பாங்க, தீர்வைகள் செலுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் வச்சு நாம் நிரூபித்தோம்னா வாய்மொழி பாகப்பிரிவினையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வாய்மொழி பாகப்பிரிவினையை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா வாய்மொழி பாகப்பிரிவினை என்று வாதாடுவது அடுத்தவர் சொத்தை அபகரிப்பதற்காக செய்யக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி நிறைய நீதிமன்றங்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க.
அப்போ வாய்மொழி பாகப்பிரிவினையை பொறுத்த வரைக்கும் உறுதியான ஆதாரங்கள் இருக்கணும். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டும் சரி ஹைகோர்ட்டும் சரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வழக்கானது நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையில் அற்பத்தனமாக தாக்கல் செய்யப்பட்டால் அந்த வழக்கை ஆரம்ப நிலையிலேயே ரிஜெக்ட் பண்ணிடணும். ஒரு வழக்கிற்கான வழக்கு மூலம் தானாக உருவாகுவது என்பது வேறு, உருவாக்குவது என்பது வேறு. காஸ் ஆஃப் ஆக்ஷனை உருவாக்கி ஒரு வழக்கை மோசடியாக அல்லது தவறாக தாக்கல் செஞ்சால் அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான நீதிமன்றங்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. இப்போ என்கிட்டையுமே நிறைய வழக்குகள் எடுத்த எடுப்பிலேயே தள்ளுபடி செஞ்சிடணும், காஸ் ஆஃப் ஆக்ஷனே கிடையாது. இருந்தாலும் நம்ம ஆர்டர் 7 ரூல் 11 போட்டோம்னா அதை என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க. நீதிமன்ற தீர்ப்புகளும் முரண்பாடுகளாக இருக்குது. இப்போ நீ கீழமை நீதிமன்றத்தில் வாதி ஒரு வழக்கை போட்டிருக்காரு, அந்த வழக்கு போடவே முடியாது, காஸ் ஆஃப் ஆக்ஷனே இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் அந்த வாதியினுடைய வழக்குரையை நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்யலாம். நான் இப்போ நேற்று கூட ஒரு தீர்ப்பு பார்த்தேன். 2023 வாதியோட வழக்கை நிராகரித்து உயர்நீதிமன்றம் நேரடியாக உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் சில வழக்குகளை எடுத்து பார்க்கும்போது இல்லை, நீங்கள் நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது, கீழமை நீதிமன்றத்தில் தான் நீங்கள் ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போடணும் அப்படின்னு தீர்ப்புகள் இருக்குது. இதில் எந்த தீர்ப்பை நாம் எடுக்கிறது? இப்போது ஹைகோர்ட்டில் டைரெக்டாக போட்டு வாதினுடைய வழக்கை ரிஜெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற தீர்ப்பின் அடிப்படையில் நம்ம ஹைகோர்ட்டுக்கு போகிறோம். சரி, ஏற்கனவே ஒரு முன் தீர்ப்பு இருக்குது, அப்போ டைரெக்டாக நாம் ஹைகோர்ட்டு மூலமாக ரத்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னோம்னா திடீர்னு அவங்க இல்லை நீங்கள் ஆர்டர் 7 ரூல் 11 தான் பெட்டிஷன் போடணும்னு சொல்லிடக்கூடாது. சில நேரத்தில் சக்ஸஸ் ஆயிரும். அதனால் நீதிமன்றங்களையும் நம்பி உறுதியாக ஒரு ஸ்டெப்ஸை நம்மளால் எடுக்க முடியல. ஏன்னா வெவ்வேறு வகையான தீர்ப்புகள் இருக்குது. இப்போ நேரடியாக இந்த வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி பெயர் துளசி அம்மாள், பிரதிவாதி பேர் முனியம்மாள். இப்போ அந்த வாதியான துளசி அம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. முதல்ல இப்படி ஒரு வழக்கை தாக்கல் செய்வதற்கே துளசி அம்மாளுக்கு அருகதை இல்லை. ஆனால் அந்த வழக்கையும் நம்பர் பண்ணி வருஷ கணக்கில் நடத்தியிருக்கிறாங்க. இப்போ அந்த துளசி அம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிற பிளைண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்தின் சர்வே எண் 310/2, இது மொத்தம் 5 ஏக்கர்.
இந்த 5 ஏக்கரும் சின்னையா கவுண்டர் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவருக்கு அங்கமுத்து கவுண்டர், பெரியண்ண கவுண்டர், பூங்காவன கவுண்டர், தாண்டவராய கவுண்டர், சடைய கவுண்டர் அப்படின்னு 5 ஆண் வாரிசுகள். சின்னையா கவுண்டர் இறந்த பிறகு அவரது மூத்த மகனான அங்கமுத்து கவுண்டர் குடும்பத்தையும் சொத்துகளையும் நிர்வகித்து வந்தார். அதன் பிறகு அங்கமுத்து கவுண்டர் இந்த 5 ஏக்கரில் தனக்கு 2.5 ஏக்கரை வச்சுக்கிட்டு மீதமுள்ள 2.5 ஏக்கரை தன்னுடைய சகோதரர்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுத்து ஒரு சகோதரரான தாண்டவராய கவுண்டர் பெயருக்கு 1942 ஒரு பெயரளவில் ஒரு கிரைய பத்திரத்தை எழுதி கொடுத்தார். அதன் பின்னர் மீதம் இருக்கிற 4 சகோதரர்களும் 1945 அந்த 2.5 ஏக்கர் நிலத்தை தங்களுக்குள்ள தலா 62.5 சென்ட்டு வாய்மொழியாக பிரித்து கொண்டு அனுபவிச்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தாண்டவராய கவுண்டர்கிட்ட இருந்து ஒரு சகோதரரான சத்திய கவுண்டர் 70 சென்ட் நிலத்தை 1988 கிரையம் வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த கிரையம் வந்து ஒரு பெயரளவிலான கிரையம்தான். அந்த கிரைய பிரகாரம் சேல் கன்சிடரேஷன் எதுவும் கை மாறலை. இந்த அங்கமுத்து கவுண்டரை தவிர மற்ற 4 சகோதரர்களும் அவர்களுக்கு உரிய 62 சென்ட் நிலத்தை தனித்தனியாக அவங்க ஆயுள் வரை அனுபவிச்சுட்டு வந்தாங்க. அந்த சகோதரர்களில் ஒருவர் பேர் தான் பூங்காவன கவுண்டர். அவருக்கு 62.5 சென்ட் பாத்தியம். இந்த பூங்காவன கவுண்டருக்கு 2 மனைவிகள். அந்த 2 மனைவிகள் மூலமாக பூங்காவன கவுண்டருக்கு முருகேசன், சுப்பிரமணி அப்படின்னு 2 மகன்கள் பிறந்தாங்க. இந்த முருகேசனும் சுப்பிரமணியும் இந்த பூங்காவன கவுண்டருக்கு வாய்மொழி பாகப்பிரிவினையில் கிடைத்த 62.5 சென்ட் நிலத்தை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. இதில் அந்த சுப்பிரமணியனின் மனைவி தான் நான், அந்த முருகேசனின் மனைவி தான் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி. முருகேசனும் சுப்பிரமணியும் இறந்த பிறகு நானும் பிரதிவாதியும் இந்த 62.5 சென்ட் நிலத்தை கூட்டாக அனுபவித்து வந்தோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதனால் சொத்தை கூட்டாக அனுபவிக்க முடியலை. அதனால் எனக்குரிய பாகத்தை பிரித்து கேட்டு 24/12/2002 பிரதிவாதிக்கு நோட்டீஸ் அனுப்பினேன். ஆனால் பிரதிவாதி பாகப்பிரிவினைக்கு மறுத்துட்டார். அதனால் அந்த வழக்கில் கண்ட சொத்தில் எனக்கு பாதி பாகம் இருக்குது அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார்.
அப்போது வாதியோட பிளைண்ட்லேருந்து நம்ம சுருக்கமாக என்ன தெரிஞ்சுக்கிடணும்? சொத்து சின்னையா கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது. அவருக்கு 5 பிள்ளைகள். அதில் மூத்த மகன் அங்கமுத்து கவுண்டர் தனக்கு 2.5 சென்டை வச்சுக்கிட்டு மீதி 2.5 சென்டை சகோதரர்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுத்துட்டாரு. ஆனால் கிரையப்பத்திரத்தை தாண்டவராயன் பேருக்கு பேரளவில் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த 2.5 ஏக்கர் நிலத்தை 4 சகோதரர்களும் தனித்தனியாக பிரித்து அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. அதில் ஒரு சகோதரர் தான் பூங்காவன கவுண்டர். அவருக்கு 6.5 சென்ட் பாத்தியம். அவருக்கு 2 மனைவி, 2 மனைவி மூலமாக முருகேசன் சுப்பிரமணியன்னு சொல்லி 2 வாரிசுகள். அவங்க 2 பேர் இறந்துட்டாங்க. அவங்களுடைய மனைவிகள் தான் இந்த வாதியும் இந்த பிரதிவாதியும். அதனால் இருவருக்கும் இந்த 62.5 சென்டில் தலா பாதி பாகம் இருக்குது அப்படிங்கிறது வாதியினுடைய வழக்கு. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, வாதியினுடைய வழக்கு உண்மை இல்லை, வழக்கு சொத்து 5 ஏக்கரும் சின்னையா கவுண்டர் பேரில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த சொத்தை வாங்கினது அங்கமுத்து கவுண்டர் தான். அந்த சொத்தை வாங்கினது அங்கமுத்து கவுண்டர் தான். அங்கமுத்து கவுண்டர் 16/11/1942 2.5 ஏக்கர் நிலத்தை தாண்டவராய கவுண்டருக்கு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாரு. அது முதல் 2.5 ஏக்கரை தாண்டவராய கவுண்டர் அனுப்பிச்சிட்டு வந்தார். இன்னொரு சகோதரனான பூங்கான கவுண்டருக்கு 2 மனைவிகள் அப்படிங்கிறது உண்மை. முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் முருகேசன். அவர் குழந்தையாக இருக்கும்போதே முதல் மனைவி இறந்து போனார். அதன் பிறகு பூங்காவன கவுண்டர் பாக்கியம்மாள் அப்படிங்கிறவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது திருமணம் கொஞ்சம் நடந்த கொஞ்ச நாளிலேயே பூங்காவன கவுண்டர் இறந்து போனார். பூங்காவன கவுண்டருக்கும் அவரது இரண்டாவது மனைவியான பாக்கியம்மாளுக்கும் குழந்தை ஏதும் பிறக்கலை. வாதி சொல்வது போல சுப்பிரமணி பூங்காவனத்தின் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன் அப்படிங்கிறது உண்மை இல்லை. முதல் மனைவி பிறந்த உடனேயே பூங்காவன கவுண்டர் முருகேசனை, பூங்காவன கவுண்டர் மகன் முருகேசனை தாண்டவராய கவுண்டர் தத்தெடுத்துக்கிட்டார். தாண்டவராய கவுண்டர் இறந்த பிறகு அவருடைய மகன்களான மணி, கோவிந்தசாமி மற்றும் தத்து மகனான முருகேசன் ஆகியோர்கள் தாண்டவராய கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சொத்தை சரிசமமாக அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. அதில் 60 சென்ட் லேண்டு முருகேசனுக்கு கிடைச்சது. முருகேசன் இறந்த பிறகு எனக்கு அது கிடைச்சது. நான் சொத்துக்கு பட்டா பேர் மாற்றம் செஞ்சு அனுப்பிச்சிட்டு வர்றேன். இந்த வாதி சுப்பிரமணியன் மனைவியும் கிடையாது, இந்த வாதிக்கு வழக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. இப்போ பிரதிவாதியினுடைய வழக்கை நாம் எப்போ புரிஞ்சுக்கிறது? சின்னையா கவுண்டருக்கு பாத்தியப்பட்ட சொத்து அப்படிங்கிறது உண்மை இல்லை. உண்மையிலேயே இந்த சொத்து அங்கமுத்து கவுண்டருக்கு பாத்தியப்பட்டது. அதனால தான் அங்கமுத்து கவுண்டர் 2.5 ஏக்கர் தன் கைவசம் வச்சுக்கிட்டு 2.5 ஏக்கரை தாண்டவராய கவுண்டருக்கு கிரையம் எழுதி கொடுத்துட்டாரு. தாண்டவராய கவுண்டர் வந்து பூங்காவன கவுண்டரத்தின் முதல் மனைவியின் மகனான முருகேசனை தத்தெடுத்துக்கிட்டாரு. அப்போது ஏற்கனவே 2.5 சென்ட்டு முழுவதும் தாண்டவராய கவுண்டருக்கு வந்துட்டு தாண்டவராய கவுண்டர் சடையப்ப கவுண்டருக்கு ஒரு 70 சென்ட்டை கிரையம் கொடுத்துட்டு இருக்காரு. மீதி 1 ஏக்கர் 80 சென்ட்டு. அந்த 1 ஏக்கர் 80 சென்ட்டையும் இந்த தாண்டவராயனுடைய பிள்ளைகள் 2 பேர், யார், மணி கோவிந்தசாமி மற்றும் தத்து மகனான முருகேசன் தங்களுக்குள் தலா 60 சென்ட்டுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால் வாதிக்கு பங்கு கிடையாது. வாதி சுப்பிரமணி வந்து பூங்காவன கவுண்டர் ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தையும் கிடையாது அப்படிங்கிறது கட்சி. இப்போ என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடு நீதிமன்றம் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ நீதிமன்றம் ஒரு 3 இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, தாண்டவராய கவுண்டர் பிரதிவாதியின் கணவரான முருகேசனை தத்தெடுத்தார் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கா. கோப்பார்சனர் ஒருவர் பெயரில் பட்டா இருப்பது மற்ற கோப்பார்சனருக்காகவும் சேர்த்து தான் இருக்குன்னு கருதணும்னு சட்டம் சொல்லும் பொழுது மற்ற கோப்பார்சனருக்கு பங்கு கிடையாது, பட்டா இருக்கிற ஒரு கோப்பார்சனருக்கு தான் பங்கு உண்டு அப்படிங்கிறது சரியா? வாய்மொழி பாகப்பிரிவினை சட்டப்படி செல்லும் அப்படிங்கிற போது மேல்முறையீட்டு நீதிமன்றம் அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை ஏற்பட்டதை நிராகரித்து இந்த பிரதிவாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது சரியா? இப்போ என் வழக்கில் என்ன பிரச்சனை? வாய்மொழி பாகப்பிரிவினை தான் பிரச்சனை. அதை ஒரு இஷ்யூஸ் அந்த வழக்கில் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட வாதி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவருடைய மனைவி. இவர் யார்? பூங்காவன கவுண்டரின் இரண்டாவது மகன். பிரதிவாதி யார்? பூங்காவன கவுண்டரின் முதல் மனைவியின் மகனான முருகேசனின் மனைவி. அப்போ பூங்காவன கவுண்டருக்கு 2 மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் முருகேசன், முருகேசனுடைய மனைவி தான் பிரதிவாதி. இரண்டாவது மனைவி பேர் பாக்கியம்மாள், அவருக்கு பிறந்தவர் தான் சுப்பிரமணி அப்படின்னு வாதி சொல்கிறாங்க.
வழக்கு சொத்து ஆதியில் சின்னையா கவுண்டருக்கு சொந்தமானது என்றும், அவர் இறந்த பிறகு மூத்த மகனான அங்கமுத்து கவுண்டர் குடும்பத்தையும் சொத்துக்களையும் நிர்வகித்து வந்து தனக்கு 2.5 சென்டை வைத்து கொண்டு மீதமுள்ள 2.5 ஏக்கர் நிலத்தை தனது சகோதரர்களுக்கு சரிசமமாக பிரித்து கொடுத்தார் அப்படின்னு வாதி சொல்கிறாங்க. அந்த வகையில் பூங்காவன கவுண்டருக்கு 62 சென்ட் கிடைத்தது அப்படின்னு வாதி சொல்கிறாங்க. ஆனால் பூங்காவன கவுண்டர் பேரில் இருந்த பட்டா எதையும் இந்த வாதி தாக்கல் பண்ணலை. வழக்கு சொத்தின் சர்வே எண் 310/2 கண்ட 60 சென்ட் நிலம். இந்த வாதி எக்ஸிபிட் A1 16/11/1942 தேதியிட்ட கிரைய பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பெயரளவு கிரைய பத்திரம்னு சொல்கிறாங்க. அந்த கிரைய பத்திரத்தை நம்ம பரிசீலிக்கும் பொழுது அங்கமுத்து கவுண்டர் அவரது சகோதரரான தாண்டவராய கவுண்டருக்கு 2.5 ஏக்கர் நிலத்தை வித்தது தெளிவாக தெரியுது. ஆனால் அந்த கிரயமானது, அந்த கிரயத்தை எழுதி கொடுத்த அங்கமுத்து கவுண்டருக்கு சொத்து கிடையாது. கூட்டு குடும்ப நிதியிலிருந்து தந்தையின் சின்னையா பெயருக்கு வாங்கப்பட்டதாக வாதி சொல்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட வாசங்கள் எதையும் அந்த கிரயப்பத்திரம் வெளிப்படுத்தலை. அந்த கிரயப்பத்திரமானது சொத்து முழுக்க முழுக்க அங்கமுத்து கவுண்டருக்கு சொந்தமான சொத்து தான் அப்படிங்கிறது வெளிப்படுத்துது. இந்த வழக்கில் வாதி தன்னை PW1 விசாரிச்சிருக்காரு. அவர் சாட்சியத்தில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து சின்னையா கவுண்டருக்கு சொந்தமானது அப்படிங்கிறதை காட்டுவதற்கு தன்னிடம் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சாட்சியம் அளித்திருக்கார். இந்த சொத்துல 2.5 ஏக்கர் அங்கமுத்து வைத்து கொண்டு மீதி 2.5 ஏக்கரை தன் சகோதரர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அதன் பின்னர் சகோதரர்கள் தங்களுக்குள் 62 சென்டை பிரித்து கொண்டு வாய்மொழியாக அனுபவித்து வந்தார்கள் அப்படின்னு வாதி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி வாய்மொழியாக பிரித்து அனுபவித்து வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. 4 சகோதரர்கள் பெயரிலும் பட்டா இருந்ததுக்கான ஆதாரம் இல்லை, தீர்வு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் வாய்மொழி பாகப்பிரிவினை மட்டும்தான் இந்த வழக்கில் கண்ட வாதி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வாதியின் மாமனாரான பூங்காவன கவுண்டருக்கு 62.5 சென்ட் கிடைத்தது அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. ஆனால் இந்த பிரதிவாதியின் கணவரான முருகேசனுக்கு அவரது தத்து தந்தையான தாண்டவராயன் மூலமாக 60 சென்ட் வந்திருக்கு. முருகேசன் பேரில் 60 சென்ட்டுக்கு பட்டா இருந்திருக்கு.
இருந்திருக்கு. அந்த பட்டாவை அந்த பிரதிவாதி நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கார். முருகேசன் இறந்த பிறகு அந்த 60 சென்ட் வாரிசு அடிப்படையில் அந்த பிரதிவாதிக்கு வந்திருக்கு. இந்த பிரதிவாதி சப்டிவிஷன் பண்ணி பட்டா பெற்று அந்த சொத்தை அனுப்பிச்சு வந்திருக்காங்க. இந்த பிரதிவாதி பேரில் உள்ள பட்டாவையும் நீதிமன்றத்தில் அந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிறார். வழக்கு சொத்தை அங்கமுத்து கவுண்டர் வாங்கியது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது, அதே போல் சகோதரர்கள் பேரில் பட்டா இருந்ததை நான் பார்க்கவில்லை அப்படின்னு இந்த வாதி சாட்சியம் அளிச்சிருக்காரு. அதுபோல் சகோதரர்கள் தங்களுக்குள் 62.5 சென்ட் வீதம் பிரித்து வாய்மொழியாக பிரித்து அனுபவித்து வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இல்லை. தாண்டவராய கவுண்டர் அங்கமுத்துட்டு கவுண்டர்லேருந்து 2.5 சென்டாக வாங்கியிருக்கிறாரு. பின்னர் அதில் 70 சென்டாக சடையப்ப கவுண்டருக்கு விற்றுருக்கிறாரு. மீதமுள்ள 1 ஏக்கர் 80 சென்டை அவர் இறந்த பிறகு அவரது நேச்சுரல் பிள்ளைகளான கோவிந்தசாமி, மணி மற்றும் தத்து பிள்ளையான முருகேசன் ஆகியோர் தங்களுக்குள்ள 60 சென்ட் வீதம் பிரித்து அனுப்பிச்சிட்டு வந்திருக்காங்க. முருகேசன் பேரில் தனிப்பட்டா இருக்குது. அதே போல் இந்த பிரதிவாதி பேர்லையும் தனிப்பட்டா இருக்குது. சகோதரர்களுக்குள்ளே எப்படி பாகப்பிரிவினை பண்ணாங்க, எப்போ வாய்மொழி பாகப்பிரிவினை பண்ணாங்க, அந்த வாய்மொழி பாகப்பிரிவினை கலந்து கொண்ட நபர்கள் யார், அந்த வாய்மொழி பாகப்பிரிவினைக்கு பிறகு தனித்தனியாக சொத்தை அனுப்பித்து வந்ததற்கான ஆதாரங்கள், பட்டாக்கள் எதையும் இந்த வாதி செய்யலை. வாய்மொழி பாகப்பிரிவினையை சட்டம் ஏற்றுக்கொள்கிறது, ஆனால் அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். இந்த வழக்கில் கண்ட வாதி 2.5 சென்ட் நிலத்தை 4 சகோதரர்களும் தங்களுக்குள் 62.5 சென்ட் வீதம் சரிசமமாக பிரித்து அனுபவித்து வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரத்தையும் இந்த வாதி தாக்கல் செய்யலை. அதனால் கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு சரிதான்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையான்னு தெரியலை, இன்னொரு வாட்டி படித்து பாருங்கள். மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு கடைசி பேராகிராஃபில் நாம் வாய்மொழி பாகப்பிரிவினையை எதிர்ப்பது சம்பந்தமாக நாம் வழக்கு தாக்கல் செஞ்சு நடத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஆர்கியூமெண்ட் நோட்ஸ் போடும்போது இந்த வழக்கில் கண்ட அந்த கடைசி பேராகிராஃபை எடுத்து சுட்டி காட்டி நம்ம ஆர்கியூமெண்ட் நோட்ஸ் ரெடி பண்ணலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாய்மொழி பாகப்பிரிவினையை சட்டம் அங்கீகரிக்கிறது, வாய்மொழி பாகப்பிரிவினை சட்டப்படி செல்லும். ஆனால் எப்போது செல்லும்னா அதை உறுதியான ஆதாரங்களை கொண்டு நிரூபித்தால் மட்டுமே செல்லும், இல்லை என்றால் வாய்மொழி பாகப்பிரிவினை செல்லாது அப்படின்னு இந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வாய்மொழி பாகப்பிரிவினையை எதிர்த்து நீங்கள் வழக்கு நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது போன்ற வழக்குகளில் நாம் ஆர்கியூமெண்ட் பண்ணும் பொழுது இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி வாய்மொழி பாக பிரிவினையை நிரூபிப்பதற்காக எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை, வாய்மொழி பாக பிரிவினை எங்கே வைத்து நடந்தது, எந்த தேதியில் நடந்தது, யாரெல்லாம் அதில் கலந்து கொண்டார்கள், அதன் பிறகு சொத்து எப்படி வாய்மொழி பாக பிரிவினை மூலமாக பிரித்து கொள்ளப்பட்டது, எப்படி அனுபவித்து வரப்பட்டது, அதற்காக என்ன ஆவணங்கள் உள்ளது அப்படிங்கிறத கொஸ்டின் பண்ணி இந்த தீர்ப்பையும் நாம் சுட்டி காட்டி நிச்சயமாக வாதாடலாம். அதற்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் பயன்படும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். நன்றி.